نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. فلا مضل له ومن يضلله فلا هادي الله وحده لا شريك له. سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا سراجا منيرا. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الرحمن الرحيم: إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله مولانا قولي. ربي زدني علما علمتنا إنك أنت الله ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இறைநேச செல்வர்கள், சிறப்பு வர இருக்கின்ற அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹுவின் மேலான நல்லடியார்களே, உலகத்தில் காலங்கள் நேரங்கள் ரொம்ப வேகமாக நம்மை விட்டும் கடந்து சென்று கொண்டிருக்கிற ஒரு சூழல். ஒவ்வொரு ஆண்டுகளும் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு நாளும் ரொம்ப சீக்கிரம் நம்மை விட்டு வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. நமக்குள் பேசிக்கொள்ளுகிறோம், இந்த வாரம் இப்பொழுதுதான் ஜும்ஆ வந்ததை போன்று இருக்கிறது, அதற்குள் அடுத்த ஜும்ஆ வந்து விட்டது, இப்பொழுதுதான் ஒரு வருடம் ஆரம்பித்ததை போன்று இருக்கிறது, அதற்குள் ஒரு வருடம் முடிவுக்கு வந்து விட்டது. கால நேர ஓட்டங்கள், நாம் ஒரு வருடத்தை ஹிஜ்ரியினுடைய ஆண்டின் அடிப்படையிலே ஒரு வருடத்தை முடித்து சிந்தனைகளில் முதலில் கொண்டு வர வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? கால நேர ஓட்டத்தை பற்றி நாம் பேசுகின்றோம், சிந்திக்கின்றோம். இந்த கால நேர ஓட்டங்கள் எதை குறிக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? காலங்கள் நேரங்கள் வேகமாக செல்வது கியாமத் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக வந்துவிட்டது என்பதை குறிக்கிறது என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். நாம் காலம் நேரம் வேகமாக ஓடுகிறது என்று பேசுகிறோம். அதே நேரத்திலே நம்முடைய சிந்தனைகள் கியாமத்தின் பக்கம் திரும்புகின்றதா அப்படிங்கிறது ரொம்ப குறைவுதான். அவ்வப்போது அதை ஞாபகப்படுத்த வேண்டிய கடமை இருக்கிறது என்பதற்காக வேண்டி முதலில் உங்களுக்கு எல்லாம் இந்த நேரத்திலே உங்களுடைய சிந்தனைகள் கொடுக்க வேண்டியது, ஒரு வருடத்தினுடைய முடிந்து அடுத்த வருடத்திலே துவங்கி இருக்கின்ற நாம் நம்முடைய சிந்தனைகளிலே முதல்ல நீங்க கொண்டு வர வேண்டிய செய்தி இதுதான். கியாமத்தை நெருங்கி விட்டோம் கிட்டத்தட்ட. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, கியாமத்தினுடைய நெருக்கத்திலே ஒரு வருட ஒரு வாரத்தை போல இருக்கும். ஒரு வாரம் நம்மை விட்டு கடந்து செல்வது ஒரு நாளை போன்று இருக்கும். ஒரு நாள் நம்மை விட்டு கடந்து செல்வது ஒரு மணி நேரத்தை போன்று இருக்கும். இன்னைக்கு இது எல்லாத்தையுமே கண்கூடாக பார்க்கின்றோம், பேசுகின்றோம், அனுபவிக்கின்றோம். இதெல்லாம் சொல்லிவிட்டு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? இதெல்லாம் எதை சுட்டி காட்டுகிறது தெரியுமா? இதையெல்லாம் இப்படி நடந்துச்சுன்னு சொன்னா கியாமத்து உங்களை நெருங்கி விட்டது என்று பொருள். கியாமத்தை நீங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். உலக அழிவினுடைய நோ அழிவை நோக்கி நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற ஒரு செய்தியை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அதனால் இந்த வருஷத்தினுடைய ஒரு முடிவு ஆரம்பத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி அதுதான். கியாமத்திலே மறுமையினுடைய வெற்றிக்காக வேண்டி நான் இதை தயார் செய்து வைத்திருக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து ஒரு காட்டரபி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், கியாமத்து எப்போ வரும் யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிறார். கியாமத்து எப்போ வரும் என்று கேட்டவருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப பதில் கேள்வி கேட்டது என்ன தெரியுமா? அந்த கியாமத்திற்காக மறுமைக்காக வேண்டி நீங்க என்ன தயாரிப்பு செய்திருக்கிறீர்கள்? பெருமானார் கேட்டாங்க, கியாமத்து எப்போ வரும்னு கேட்குறீங்க, சரி, அந்த கியாமத்துக்காக மறுமையினுடைய வெற்றிக்காக நீங்க எதை தயார் செய்து வைத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையிலே மறுமையினுடைய வெற்றிக்காக வேண்டி என்ன அமல்கள் இருக்கிறது? அல்லாஹ் திருமறையில் என்ன சொல்லுகின்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். நாளை மறுமைக்காக வேண்டி உங்களுடைய வாழ்க்கையில் எதை நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கிறீர்கள்? நாளை மறுமை வந்துவிட்டது, உலகத்தினுடைய அழிவு வந்துவிட்டது. உலக அழிவினுடைய எல்லா அடையாளங்களும் பெருமானார் சொன்ன கிட்டத்தட்ட முக்காவாசி அடையாளங்கள் நடந்தேறி கொண்டிருக்கிறது. பெரும் பெரும் அடையாளங்கள் தான் பாக்கி, அதுவும் நிகழ்ந்துவிடும். அது நிகழ்ந்து விட்டால் அதற்கு பின்னால் வருகின்ற வாழ்க்கைக்காக வேண்டி உங்களுடைய வாழ்க்கையில் எதை செய்து வைத்த என்று ஒவ்வொருவரும் தன்னை சுய பரிசோதனை செய்யக்கூடிய முதல் செய்தி சுய பரிசோதனை செய்யக்கூடிய சூழ்நிலையில நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். வருடங்களும் நாட்களும் கடப்பது நமக்கு கற்றுத்தருகின்ற மிக முக்கியமான ஒரு பாடம் இது. வருடங்களும் நாளும் கடக்க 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 நமக்கு வர வேண்டிய சிந்தனைகளே நம்முடைய உள்ளத்திலே பதிய வைக்க சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணம் தான். வருடங்கள் கடந்து அடுத்த இடத்துல நான் வச்சு விடுறேன். முதல் சிந்தனையாக உள்ளத்துல இதை பதிகிறேன் அப்படிங்கிற சிந்தனையை ஒவ்வொருவரும் அல்லாஹி இத்னா அஷர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். வானம் என்ற எந்த மாதம், தமிழ் மாதம், இங்கிலீஷ் மாதம், அரபி மாதம், எதை நீங்கள் எடுத்து புரட்டி பார்த்தாலும் பன்னெண்டு மாதங்கள். எல்லா மாதமும் பன்னெண்டு மாதங்கள். இது இறைவனுடைய ஏற்பாடு. அல்லாஹ் சொல்றான், எப்ப இருந்து வானம் பூமியை படைத்த நாள் முதல் கொண்டே முதங்களை பிரித்து விட்டான். அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், இத்னா அஷர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். வானம் பூமி படைத்த நாள் முதல் கொண்டு பன்னெண்டு மாதங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வான், மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதுல நான்கு மாதங்களை சங்கான மாதமாக நீங்கள் போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாதமாக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். அரபிகளிடத்துல ஆரம்பத்துல இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே அந்த ஜாஹிலியத்தினுடைய அரபிகளுடைய நிலைமை தெரியும். ஒரே சண்டை சச்சரவுகள், எதற்கெடுத்தாலும் சண்டைகள் அவர்களுக்குள்ளாக, எதற்கெடுத்தாலும் பிரச்சனைகள், ஒருவருக்கொருவர் அந்த சண்டையினுடைய வெறி ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஊறி போயிருந்த நிலைமையில தான் அவங்க இருந்தாங்க. யாரை பார்த்தாலும் எதிரிகளை பார்த்தாலும் சண்டை, அடிக்க போவது, அவரோடு போர் செய்வது, சண்டை செய்வது, இந்த மாதிரியான சூழல் தான் ஆரம்ப காலத்திலிருந்து இருந்து வந்தது. அவங்களே என்ன செய்வாங்கன்னா ஒரு நாலு மாதங்கள் அந்த சண்டைகள் போர்கள் எல்லாம் ஒத்து வச்சிருவாங்க. தப்சீர்கள்ல இந்த செய்திகள் எழுதுகிறார்கள். நாலு மாசம் அந்த துல் காயதா, துல் ஹஜ், முஹர்ரம், ரஜப் போன்ற இந்த நாலு மாதங்களுடைய நேரத்தில் என்ன செய்வாங்களாம், சண்டைகள் செய்யாம, ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஓய்வு, அவர்களுடைய வியாபாரத்தை பார்க்கறதுக்கும் பொருளாதாரத்திற்கு உண்டான வழியை தேடுவதற்கு உண்டான நிலையில அவர்கள் ஈடுபட்டிருப்பார். இந்த நாலு மாசம் என்ன செய்வாங்க, இயற்கையாகவே என்ன செய்வாங்க, இஸ்லாம் வர்றதுக்கு தோன்றுவதற்கு முன்னால் இருந்தே அவர்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டே இருந்தவங்க அதற்கு பின்னால் ஒரு மூணு நாலு மாசம் ஒதுக்கி வச்சிருவாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பின்னால் இது போன்ற ஒரு நிலைமையை உருவாக்கி தருகிறான். நீங்கள் நான்கு மாதங்கள் அது கண்ணியமானது, நான்கு மாதங்கள் அது அல்லாஹ்விடத்திலே மிக உயர்வானது, சங்கை வாய்ந்தது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில சொல்லி தந்தார். அது எந்த நாலு மாசம் அப்படிங்கிறத அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நமக்கு விளக்கி தருகிறார்கள். அதை சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூன்று மாதம் தொடர்ந்து வரக்கூடிய மாதம் துல்கஅதா மாதம். இஸ்லாத்தினுடைய மாதங்கள்ல பனிரெண்டு மாதங்கள்ல இந்த நாலு மாதங்கள் உங்களுக்கு சங்கை வாய்ந்தவை. துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப், இந்த நான்கு மாதங்கள் சங்கை வாய்ந்தவை. அப்படிப்பட்ட ஒரு மாதத்துல தான் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், வீழ்ந்து வீழ்ந்திருக்கிறோம், நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். முஹர்ரத்தினுடைய மாதம், சங்கை வாய்ந்த வாரம், அதனுடைய கண்ணியத்தை, அதனுடைய மேலும் மேலும் அந்த மாதத்தினுடைய அந்தஸ்தை புரிந்து கொள்வதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீசுகளிலே விளக்கி சொல்லி இருக்கிறார்கள். மாதத்தினுடைய கண்ணியத்தை குறித்து சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், தொழுகையிலே ஃபர்லு தொழுகைக்கு பின்னால் சிறந்த தொழுகை எது என்ற கேள்வியும், நோன்புகளிலே ரமலானுடைய மாதத்தினுடைய நோன்புக்கு பின்னால் சிறந்த நோன்பு எது என்ற ரெண்டு கேள்வியும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையிலே வைக்கப்படுகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுகிறார்கள், தொழுகையில் ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் சிறந்த தொழுகை இரவு நேரத்தில் பின்னால் ரொம்ப சிறந்த தொழுகை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீ ஃபர்லு தொழுகையிலே நம்மளால ஃபஜ்ருக்கே அதிர்த்து எந்திரிக்க முடியல, காலையில் ஃபஜ்ருடைய நேரத்திலே நாம் எழுந்து வருவதற்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது. இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையெல்லாம் நாம் கேட்டோம்னு சொன்னால் அது ரொம்ப கேள்விக்குறியான விஷயம்தான் நம்ம சமூகத்தை பொறுத்தவரை. ஃபஜ்ருடைய நேரங்களிலே அஞ்சு மணிக்கு எழுவதற்கு நமக்கு அவ்வளவு கஷ்டங்கள், அவ்வளவு வேதனைகள், அவ்வளவு சிரமங்கள் படுகின்றோம். முடியாதவர்கள் அது பிரச்சனை இல்லை, அல்லாஹ்வுக்கும் அவர்களுக்கும் மத்தியில் உள்ளது. நிறைய நாம எழுந்து வர்றதுக்கு சக்தி உள்ள எத்தனையோ வாலிபர்கள், இளம் வயதை அடைந்திருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் தங்களால தூக்கத்தை விட்டு எழுந்து வர முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல சூழல்ல இருக்கக்கூடியவர்கள் கூட தூக்கம் மிகுதியால் ஃபஜ்ருடைய நேரத்திலே இன்னைக்கு அவ்வளவு பலகீனமாக நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அப்ப அதுக்கப்புறம் தான் தஹஜ்ஜத்துடைய தொழுகை. ஃபஜ்ருக்கே இன்னைக்கு என்ன செய்யுது, நம்ம இடத்துல அவ்வளவு பலகீனங்கள் இருக்குது அப்படின்னு சொல்ல வரேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, நடுநிசையில் தொழுகின்ற தொழுகை ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் சிறந்த தொழுகை என்பதாகவும், அதே போன்று ரமலானுடைய மாதத்தினுடைய நோன்புக்கு பின்னால் அஃலு சியாமி பஅத ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய மாதமாக இருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதத்திலே நோக்கப்படுகின்ற நோன்பு அல்லாஹ்விடத்திலே மிகவும் பிரியத்திற்குரியது, அல்லாஹ்விடத்திலே மிகச் சிறந்ததாக இருக்கிறது ஃபர்லான ரமலானுடைய நோன்புக்கு பின்னால் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த ஹதீஸில் கவனிக்க வேண்டும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹ்ருல்லாஹ் அப்படின்னு சொல்லி வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய மாதம். இப்ப மத்ததெல்லாம் அல்லாஹ்வுடைய மாசம் இல்லையா? உலகத்துல எல்லா நாளும் எல்லா நேரங்களும் எல்லாத்தையும் படைச்சது அல்லாஹ் தான், எல்லாத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது அல்லாஹ் தான். இருந்தாலும் அல்லாஹ் தன்னுடைய அல்லாஹ்வுடைய பெயரை சேர்த்து சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதத்தினுடைய கண்ணியத்தை ரொம்ப வலுவாக சொல்லுகிறார்கள். ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம். குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம், சில இடங்கள்ல அல்லாஹ் தஆலா அவனுடைய பெயரை இணைத்து சொல்லுவான். சில இடங்களுக்கு போக கஅபத்துல்லாஹ், பைத்துல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய வீடு. உலகத்தில் இருக்கிற எல்லா பள்ளிவாசலும் அல்லாஹ்வுக்குரியதுதான். கஅபத்துல்லாவை அல்லாஹ் தஆலா பைத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய வீடு என்று சொல்லுகின்றான். அதன் காரணம் அதனுடைய கண்ணியம், அதனுடைய மகத்துவம் உயர்வானது, மேன்மையானது என்பதை விளங்குவதற்காக வேண்டி அல்லாஹ்வை சேர்த்து சொல்லுகிறான். அதே மாதிரி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றுல அவங்களுக்கு ஒட்டகம் வந்ததை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது நாக்கத்துல்லாஹ் என்று சொல்லுவான். அல்லாஹ்வுடைய ஒட்டகம், அதை குறிப்பிட்டு சொல்றான். நாக்கத்துல்லா அது அல்லாஹ் அனுப்புன ஒட்டகம். அந்த ஒட்டகத்தினுடைய விஷயத்துல நீங்க கண்ணியமான முறையில நடந்து கொள்ளுங்கள் என்பதை காட்டுவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேராஜுக்கு அனுப்பினதை பத்தி சொல்லும் பொழுது என்னுடைய அடியான் அப்தி என்று சொல்லுகின்றார். அப்படியாக தன்னோடு சேர்த்து அல்லாஹுடைய பெயரோடு இணைத்து எதெல்லாம் சொல்லப்படுகிறதோ பேசப்படுகிறதோ, காரணம் என்னவென்றால் அதற்கு அதனுடைய கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் ரொம்ப வலுப்படுத்தி உறுதியாக சொல்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹுடைய பெயரை இணைத்து சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹர்ரம் மாதத்தை பற்றி அறிமுகம் செய்யும் பொழுது சொல்லுகிறார்கள், ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், ஷஹ்ருல்லாஹ் அல்லாஹுடைய மாதம், முஹர்ரம் மாதம் அல்லாஹுடைய மாதம் என்று அல்லாஹுடைய அந்த பெயரோடு இணைத்து சொல்லி இருக்கிறார்கள். இன்னைக்கு நிறைய பேர் பேர் வைக்கிறதுல கூட முன்னாடி உள்ள பெயர்கள்லாம் இஸ்லாத்தினுடைய பெயர்கள்ல அப்துல்லா, அமானுல்லா, இப்படி அல்லாஹ் அல்லாஹ் அந்த இதை இணைச்சு வைக்கிறது அது அது ஒரு அழகாக இருக்கும். அது ஒரு படுத்துகின்றதுல முஹம்மதும் போயிருச்சு, அல்லாஹும் போயிருச்சு, ரஹ்மானும் போயிருச்சு, எல்லாம் விடுபட்டு போய் நடுவுல இருக்க சின்னதை மட்டும் பேர் வச்சுக்கிறாங்க. சின்ன சனா அப்படி சொல்ல பேர்லாம் பாருங்களேன். ஒண்ணு அல்லாஹுடைய பெயர் முன்னாடி பின்னாடி அல்லாஹ்னு வரும், அல்லது ரஹ்மான் அப்படின்னு வரும், அல்லது அப்து அப்படின்னு வரும். அதெல்லாம் பேர்லயே ஒரு அடிமைத்தனத்தை அப்துல் மாலிக், அப்துல் அப்துல் ரஹ்மான், அப்துல்லா அப்படின்னு வருது. அது மாதிரி அல்லாஹுடைய பெயரோ ரஹ்மானுடைய பெயர்களோ இந்த மாதிரி இணைத்து சொல்லப்படுகிறது. இப்போ உள்ள காலங்கள்ல இந்த பெயர்களை எழுதி கொடுத்தாவே நிறைய பேர் ஒதுக்கிடுறாங்க. நிறைய பேர் என்ன செய்யறாங்க, பிள்ளைகளுக்கு பெயருன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரியான பெயர்களை நாம் எழுதி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, ஹதீஸ்ல இந்த மாதிரி வருது, இதெல்லாம் சிறப்பானதுங்க, அல்லாஹுடைய இதை சேர்த்து வைக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும், அது நல்ல ஒரு கண்ணியமானதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டால் அதெல்லாம் என்ன செய்யப்படுது, ஒரே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. எல்லாமே எல்லாமே புறந்தள்ளப்பட்டு விட்டு அவங்களுக்கு தேவையான மாதிரி அழகான பெயராக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்னைக்கு இலகுவான முறையில் வச்சுக்கிறாங்க. நாம் எதுக்கு சொல்லணும்னா அல்லாஹுடைய அந்த இஸ்மோடு இணைத்து வைக்கின்ற பொழுது அதுல மிகப்பெரிய ஒரு பரக்கத்து இருக்கிறது. அப்ப அதே மாதிரி தான் இந்த மாதத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹுடைய மாதம் என்று சொல்லி இந்த மாதத்தினுடைய கண்ணியத்தை அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய சிறப்பை நமக்கு என்ன செய்யுது, அழகான முறையில் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு நாள் ஆஷுராவுடைய தினம். ஆஷுராவுடைய தினம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வருகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற செய்தி, மதீனாவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். அங்கு வந்த பொழுது அங்க இருக்க யகூதிகள் எல்லாம் நோன்பு வச்சிருக்கிறாங்க இன்றைய நாள்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அவங்க யகூதிகள் சொல்லுகிறார்கள், இது மாதிரி இன்றைய தினம் அன்னவர்களை ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து பாதுகாத்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை சார்ந்த கூட்டத்தாரையும் கடலை பிளந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்தான், கட கடல்ல இருந்து அந்த ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து இன்றுதான் அவர்களை பாதுகாத்தான், இன்றுதான் அவர்களுக்கு ஈடேற்றம் தந்தான், ஃபிரௌனை இன்றுதான் மூழ்கடித்தான். அதை நன்றி செலுத்தும் விதமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுக்கு இன்றைய தினம் நோன்பு வைத்தார்கள், அதனால அதை பின்பற்றி நாங்களும் நோன்பு வைக்கிறோம் என்று அந்த யகூதிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாங்க தான் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கை பின்பற்றுவதிலே மிகவும் தகுதி உடையவர்களாக இருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய வழிமுறைகளிலே அதுக்கு பின்னால் வருவதை அதை பின்பற்றுவதற்கு ஆக தகுதி உடையவர்கள் நாங்களாகத்தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெருமானாரும் நோன்பு வைக்கிறார்கள், பிறரையும் நோன்பு வைக்க சொல்லுகிறார்கள். இதுல ஒரு விஷயத்தை விளங்கணும். இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய இந்த ஆஷுராவுடைய நோன்பு ஆரம்ப காலகட்டத்திலே இருந்தது. யகூதிகள் வச்சாங்க, அதனால ரசூலுல்லாஹ் வச்சாங்களோ, அவங்கள பார்த்து வச்ச மாதிரி இருக்கே அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் இந்த ஹதீஸை விளங்கி விடக்கூடாது, அப்படி பார்த்துடக்கூடாது. அவங்கள்ட்ட கேட்டோன்னா அவங்க வச்சனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி நாமளும் வைப்போம் அப்படின்னு வச்சாங்களோ அந்த கண்ணோட்டத்தில் இந்த ஹதீஸை நோக்கி விடக்கூடாது. ஏன்னா ஆரம்பத்திலிருந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு செய்தி சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருக்கின்ற பொழுது இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய நோன்புகளை வைத்திருக்கிறார், ஆஷுராவுடைய நோன்பை வைத்திருக்கிறார். அன்னைக்கு அந்த குறைஷிகளிடத்திலும் அந்த பழக்கம் இருந்தது. ஃபர்லான நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னாலேயே இந்த ஆஷுராவுடைய நோன்பு வைக்கின்ற பழக்கம் அவங்களுடைய வளம். குறைஷிங்க வச்சாங்கன்னா அவங்க அதனுடைய பின்னணியை விளங்காம வச்சிருந்தாங்க. அப்ப ரசூலும் அங்க வைத்திருந்தார்கள். மதீனாவிற்கு வந்தவுடன் யகூதிகள் வைத்திருந்தார்கள். யகூதிகள் வச்சாங்கன்னா அதனுடைய பின்னணியை விளக்கி அவர்கள் வைத்தார்கள். அதற்கு பின்னால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாத்தையும் என்ன செய்யறாங்க, வைப்பதற்குண்டான ஆர்வப்படுத்துகிறார்கள். அதனாலதான் சஹாபாக்கள் அடுத்த கேள்வி என்ன கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் அவங்களும் வைக்கிறாங்க, இது அவங்கள பின்பற்ற மாதிரி வைக்கிற மாதிரி இருக்கே யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னா அவர்களுக்கு மாறு செய்து விதமாக அடுத்த ஆண்டிலிருந்து பிறை ஒன்பதையும் சேர்த்து இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைங்க, பிற ஒன்பதையும் சேர்த்து இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, நோன்பு வைங்க, அவர்களுக்கு மாறு செய்யுங்கள் அப்படிங்கிற செய்தியை கருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல கொண்டு வராங்க. பல சூழல்கள்ல நமக்கு தெரியும், நிறைய ஹதீசுகள்ல சின்ன சின்ன நடைமுறைகளில் கூட யகூதிகளுக்கு ஒப்பாக ஆகிவிடக்கூடாது, ஈத யூதர்களுடைய அந்த செயல்பாட்டுக்கு ஒப்பாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக சின்ன சின்ன விஷயங்களை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்டிச்சிருக்கிறாங்க. இப்படி செய்யலாமே அப்படி செய்யலாமேன்னு கேட்டிருக்காங்க. உதாரணமாக சொல்ல போனா நரைமுடிகள் வந்த தாடி தாடிகள்லாம் அப்படியே வச்சிருப்பாங்கல்ல, நரைமுடை வந்த அவர்களை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க ஏதாவது மருதாணி போன்ற ஏதாவது ஒன்றை தடவி கொள்ளலாமே. ஏன்னா யகூதிகள் என்ன செய்வாங்க, அவங்க சாயம் பூச மாட்டார்கள். அவர் என்ன செய்வாங்க, அது பூச மாட்டாங்க. நீங்க மருதாணி போன்றதை நீங்கள் என்ன செய்யலாம், தடவி கொள்ளலாமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு மாறு செய்து விதமாக நீங்க இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். இப்படியாக சின்ன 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 விஷயங்களில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்திலும் எந்த செயல்பாடுகளிலும் ஒரு சின்ன அமலில் கூட அந்த யகூதிகளுடைய அந்த கலாச்சாரங்களுக்கு அவர்கள் செய்யக்கூடியதற்கு நீங்கள் பின்பற்றி விடக்கூடாது என்பதை தெளிவுபடுத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன சின்ன விஷயங்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, மாற்றம் செய்ய சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில தான் இந்த நோன்பினுடைய நிலையில கூட அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, அவர்களுக்கு மாறு செய்யுங்க, மாறு செய்யும் விதமாக என்ன செய்யுங்க, பிறை ஒன்பதையும் சேர்த்து நோன்பு வையுங்கள், அடுத்த ஆண்டு இருந்தால் நான் வைப்பேன் என்று சொன்னார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த ஆண்டு அவர்கள் உயிரோடு இல்லை. அதனால முஹர்ரம் மாதம் இந்த ஆஷுராவுடைய நோன்பை பொறுத்தவரை பிறை ஒன்பது பத்து இன்ஷா அல்லாஹ் நமக்கு இந்த ஆண்டு வருகின்ற செவ்வாய் புதன் ஆக இரண்டு நாட்கள் நோன்பு வைப்பது ஒரு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஆஷுராவின் முஹர்ரத்தினுடைய மாதம், அதனுடைய நன்மைகளை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆஷுராவுடைய நோன்பை யார் பாவம் பாவத்திற்கு அது என்ன செய்யப்படுகிறது, ஒரு ஆண்டு ஒரு வருடத்தினுடைய பாவத்திற்கு அது பரிகாரமாக அது ஆகிவிடுகிறது என்ற சிறப்பையும் அந்த நோன்பினுடைய நன்மைகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆக கண்ணியமிக்கவர்கள், அப்படிப்பட்ட சிறப்பை பொதிந்திருக்கக்கூடிய ஒரு மாதத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த மாதத்தினுடைய ஆஷுரா நாளுடைய பின்னணியாக நாம் சொன்னோம் அல்லவா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த ஒரே ஒரு நிகழ்வு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த வரலாறுகள் நமக்கு தெரியும், நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஒரு நிகழ்வை ஞாபகம் ஊட்டி அதுல நமக்கு நிறைய பாடங்கள் இருக்கிறது. நான் சொல்ல ஒரே ஒரு படிப்பினை உங்களுக்கு சொல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவ அவங்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி யார பனு இஸ்ரவேலர்கள் ஃபிரௌனிடத்திலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். எகிப்திலே பனு இஸ்ரவேலர்கள் அடிமையாக ஆகி கிடக்கிறார்கள். அவர்கள் ரொம்ப நசுக்கப்பட்டார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அவர்களை விடுவிப்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்புறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் அவர்களெல்லாம் காப்பாற்றி கொண்டு அங்கிருந்து ஓடி வருகிறார்கள். ஓடி வருகின்ற பொழுது பின்னால் ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும் துரத்தி வருகிறார்கள். துரத்தி வந்த பொழுது நடுவிலே கடல் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து ஷுஅராவிலே அந்த விஷயத்தை பற்றி சொல்லுவான். இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், நிச்சயமாக அப்படி அல்ல, அப்படி அல்ல, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் அப்படி கைவிட மாட்டான். இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், எந்த சூழ்நிலையிலையும் எந்த வருகின்ற பொழுது இறை நம்பிக்கை அதிகமாக ஆக வேண்டும். நெருக்கடியான சூழலிலே இறைவனை நம்புவதை விட்டும் நாம் மனம் விட்டுவிடக் கூடாது. ஹஜ்ரத் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் இதை தாண்டி போறதுக்கு எப்படி சாத்தியம்? நம்முடைய அறிவு சொல்லும் இது முடியாது, இது நடைபெறாது என்று அவருடைய துஆவை அல்லாஹ் வீணாக்கவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹியை அனுப்புகிறான். ஃபௌஹைனா இலா மூசா அன் அத்ரிப் பிஅஸாக்கல் பஹர், மூசாவே நீங்கள் கடலிலே உங்களுடைய தடியை கொண்டு அடியுங்கள், உங்களுடைய குச்சியை கொண்டு கடலிலே அடியுங்கள் என்று சொன்னான். அடித்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். பனிரெண்டு பிரிவுகளாக பனிரெண்டு வழிகளை ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி கொடுத்து அவங்க எல்லா மக்களும் உள்ளே போனார்கள். அனைத்து மக்களும் உள்ளே புகுந்தார்கள். உள்ளே புகுந்து கடைசியிலே வெளியே வந்தார்கள். இந்த பக்கத்தில் ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும் அவர்கள் உள்ளே புகுந்தார்கள். கடைசி மனிதர் வரை உள்ளே புகுந்து விட்டார். இங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவரை சார்ந்தவர்களும் கடைசி மனிதர் வரை இங்கிருந்து வெளியேறி விட்டார்கள். அவர்கள் உள்ளே வந்து விட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியே அந்த ஃபிரௌனையும் அவனை சார்ந்தவர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழித்து விட்டான் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இந்த வரலாறை பற்றி பின்னணி. கண்ணியமிக்கவர்களே, இதுல மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை, அதுல நமக்கு நிறைய பாடம். நான் ஒரு செய்தியை சொல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில அந்த எல்லா மக்களுக்கும் பிறருக்கு பிரயோஜனமா பிரயோஜனம் அளிக்கின்ற வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். எப்படி வாழ்ந்தாங்க? அவங்களுடைய வரலாறு முழுக்க நம்ம படிச்சோம்னா தெரியும். எல்லா நிலைகளிலும் சில நிலைகள்ல பெண்களுக்கு செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க, சமூகத்துக்கு நலவை நாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ அவங்க வரலாறு முழுக்க நம்ம பார்த்தோம்னு சொன்னா பிறருக்கு நலவை நாடக்கூடிய இடத்திலே இருந்தார்கள். ஒரு முஃமினாக நாம் எப்படி வகையில நலவாக இருக்க முடியும்? ஒரு மனுஷன் ரெண்டு வகையில வாழ்றான். ஒண்ணு, பிறருக்கு நலவை தொல்லை தரக்கூடியவனாக வாழுகிறான். இந்த ரெண்டு வகையில தான் உலகத்துல மனிதர்கள் இருக்கிறார்கள். நமக்கு அல்லாஹும் ரசூலும் காட்டி தந்த வழிமுறை என்ன தெரியுமா? நீங்க உங்களுடைய வாழ்க்கையை பிறருக்கு பயனளிக்கக்கூடிய வாழ்க்கையாக வாழுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள் அல்லவா, மக்களிலே மிகச்சிறந்தவர் அவர் பிறர் பிற மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய நிலையில தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் தான். எப்படி பயனளிக்கலாம், எந்தெந்த வகையெல்லாம் பயனாக இருக்கலாம். இப்போ இன்னைக்குள்ள சமூகத்தினுடைய சூழலை வச்சு நாம பேசணும்னு சொன்னா, அப்ப நம்ம இடத்துல கல்வி இருக்கிறது, என்னுடைய நம்முடைய மஹல்லா இருக்கிறது. இந்த கல்வியை வைத்து என்னுடைய மஹல்லாவிலே நான் எந்த வகையில் பிறருக்கு பயனாக இருக்க முடியும், எந்த வகையில நான் என்ன செய்யலாம், இதை கொண்டு போய் சேர்க்கலாம், என்னென்ன வகையில நான் இந்த கல்வியை பயன்படுத்தி என்ன செய்யலாம், பயன் தரக்கூடியதாக இந்த மஹல்லாவில் நான் பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு யோசிச்சு உங்களுக்கு என்ன கல்வி இருக்கிறதோ அதை பயன்படுத்தி பிறருக்கு பயனாக இருங்கள். ரெண்டாவது வருவாக, நமக்கு செல்வம் இருக்கிறது, பொருளாதாரம் இருக்கிறது. இந்த பொருளாதாரத்தின் மூலமாக நம்முடைய மகள் அங்கங்க வெளியூர் அப்படிலாம் கிடையாது, நம்முடைய ஊர்ல நமக்கு பத்திய நமக்கு பக்கத்துல எத்தனை ஏழைகள், எத்தனை கஷ்டப்படக்கூடியவர்கள், எத்தனை வெளியில சொல்ல முடியாமல் சிரமத்தை உள்ளுக்குள் வைத்திருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய குடும்பங்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கு என்னால எதை எதை உதவி செய்ய முடியும், என்னால் எப்படி நாம பிரயோஜனம் அளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பொருளாதாரத்தின் மூலமாக பிறருக்கு பயனளிக்க வேண்டும். இப்படித்தான் பிறருக்கு பயனளிக்கிறதுன்னா அப்படித்தான். ஒரு ஊர்ல ஒருத்தவர் நடந்த நிகழ்வான், அந்த ஊர்ல எங்க ஊர்ல கிணறு வெட்டி தாங்க அப்படின்னு சொல்லி அவர் வெளியூர்ல போய் கேட்டிருக்காரு.
எங்கள் ஊரில் கிணறு ஒன்று வெட்டணும், அதை அப்படி எங்களுக்கு கிணறு வெட்ட வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காருன்னா வெளியூரில் போய் அவர் போய் கேட்டிருக்காரு. அப்போ அந்த வெளியூருக்காரங்க சொன்னால், ஏன்பா உங்கள் ஊரில் யாருமே இல்லையா, உங்கள் ஊரில் யாருமே பணக்காரர்கள் யாருமே இல்லையா, இதை செய்து கொடுக்கக்கூடிய தகுதிக்கு யாருமே முன் வரலையா அப்படின்னு சொல்லி வெளியூர்காரவங்க அப்படி கேட்டாங்களாம். இன்றைக்கி நாம் நிறைய நிலைமைகளை இப்படி யோசிக்கலாம். இன்றைக்கி நிறைய பேர் உதவி தேடி வர்றாங்க, அந்த ஊர்லேருந்து வந்தோம், இந்த ஊர்லேருந்து வந்தோம். சில நெருக்கடியான ஊர்கள் ரொம்ப கிராமமாக இருக்குது, பத்து குடும்பம் தான் இருக்குது, அங்கேருந்து வர்றாங்க உதவி தேடினா அது பிரச்சனை இல்லை. எவ்வளவோ ஊர்கள், அந்த ஊர்கள்லேயே அவர்கள் தங்களுடைய தேவைகளை மக்களுக்கு பிறருக்கு பயன் தந்து அதை என்ன செய்ய முடியும், அதை தேவைகளை நிறைவேற்ற முடியும். அப்படி யார் காரணம்? அந்தந்த ஊரில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் அந்தந்த ஊரிலே இருக்கக்கூடிய செல்வந்தர்கள், மால்தார்கள், அவர்கள் மூலமாக மக்கள் அந்த அந்த ஊர் மக்கள் பயனளிக்கவில்லை, அந்த ஊர் மக்கள் என்ன செய்யல, பயனடையவில்லை அப்படிங்கிறது அதன் மூலமாக விளங்க முடியுது. அதனால நமக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறானா, அதை நீங்கள் என்ன செய்யுங்க, பிறருக்கு பயன் தரக்கூடிய வகையில் அமைங்க. இது அழகான வாழ்க்கை, இதுதான் ஒரு முஃமினுடைய வாழ்க்கை. கல்வி இருக்கிறதா, கல்வி இருக்க முடியும், அப்படி யோசிங்க. உடல் பலம் இருக்கிறதா, அதை கொண்டு என்னால அடுத்தவங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையில பிறருக்கு பயனளிக்கக்கூடிய வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். இதுதான் இன்னைக்கு சொல்ற முக்கியமான விஷயம் இது. ஏன்னா இன்னைக்கு சமூகத்தில் எடுத்துட்டு போக வேண்டிய மிக முக்கியமான விஷயம், சமூகத்துல அந்தந்த ஊர்கள்ல அந்தந்த மஹல்லாக்களிலே என்னால என்னுடைய மஹல்லா, என்னுடைய ஊர் மக்களுக்கு கல்வியினால் என்ன பயன் அளிக்கக்கூடியவனாக இருக்க முடியும், பொருளாதாரத்தினால் என்ன பயன் அளிக்க முடியும், இது மாதிரி உடல் உடல் உறுப்பினால், உடல் தாக்கத்தினால், ஆற்றலினால் என்ன பயன் அளிக்க முடியுமோ அதை நீங்கள் செய்து வந்தீர்கள் என்று சொன்னாவே ஒரு சிறந்த சமூகத்தை கட்டமைக்க முடியும், சிறந்த மஹல்லாக்களை உருவாக்க முடியும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு, ஆஷுராவுடைய தினம் நமக்கு சொல்லுகின்ற மிக முக்கியமான பாடம் இதுதான். நீங்கள் வாழுகின்ற காலகட்டத்திலே பிறருக்கு பயன் தரக்கூடிய வாழ்க்கையாக வாழுங்கள். பிறருக்கு உங்களால் என்ன நல்ல விஷயங்களின் மூலமாக பயன் தர பயன் பெற முடியுமோ அப்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்கின்ற உயர்ந்த பாடத்தை தான் இந்த நாட்களும் நிகழ்வுகளும் வரலாறுகளும் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு நல்ல புரிவானாக. அதே சமயத்தில் இந்த முஹர்ரம் மாதத்திலே சில அனாச்சாரங்கள், சடங்குகள், அதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நாம் நிறைய பெரும்பாலும் கேள்விப்படுவோம், சென்னை போன்ற பெரும் பெரும் நகரங்களிலே ஷியாக்கள், அதெல்லாம் ஷியாக்களுடைய வேலை, அது தெளிவாக புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் அது சுன்னத்து வல் ஜமாத்தினுடைய காரவங்க அவங்க தான் இப்படி செய்யறாங்க அப்படிங்கிற சில முஸ்லிம்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவர்கள் வேற, இவர்கள் வேற. அவருடைய கொள்கை கொல்லப்பட்டது. அந்த துக்கத்தை நாங்கள் வெளிப்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் அந்த முஹர்ரம் பத்தாவது நாளிலே நாங்கள் துன்ப துக்கத்தை வெளிப்படுத்துகிறோம் என்ற பெயரிலே அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய நிறைய அனாச்சாரங்கள், நிறைய அந்த செய்யப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் அதற்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் அன்றைக்கு நோன்பு வைங்க, முஹர்ரம் பத்துல ஒன்பதை சேர்த்து நீங்கள் நோன்பு வைங்கள், ஒன்பது பத்துல இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைப்பதற்கு முயற்சி செய்யுங்க. நோன்பு வச்சு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பை கேட்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள், ஆசைப்படுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு நல்ல புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்கவர்களே, நமது ஊரில் நிஸ்வான் மதரசா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நிஸ்வான் மதரசாவில் மாணவிகள் வருகை வருவதற்கு வசதிக்காக வேண்டி இந்த வருடத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் வாகன வசதிகள் செய்து தரலாம் என்கின்ற அடிப்படையில் அது அறிவிப்பு செய்யப்பட்டிருந்தது. அதற்காக வேண்டி முயற்சிகளும் அந்த மதரசாவுடைய நிர்வாகத்தின் சார்பாக அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வாகனம் வாங்குவதற்குண்டான தேவைகள், அதற்குண்டான அமௌண்ட்டு கொஞ்சம் தேவை அதிகமாக இருப்பதின் காரணமாக கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபா வரை அந்த வாகனம் வாங்குவதற்குண்டான தேவை இருப்பதாக நிர்வாகத்தின் புறத்திலிருந்து சொல்லப்படுகிறது. அதனால் இதுவரைக்கும் ஒரு எழுபது ரூபா வரைக்கும் சேர்ந்து இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய பிள்ளைகளுடைய வருகை, அந்த வருகை பாதுகாப்பாக இருப்பதற்காக வேண்டி பத்திரமா அவங்க வந்துட்டு போகணும் அப்படிங்கிற இந்த காலச்சூழலிலே அவர்கள் பாதுகாப்பாக வந்து திரும்ப பாதுகாப்பாக அனுப்பப்படணும் என்பதற்காக இந்த வாகன வசதி ஏற்பாடுனுடைய முயற்சியை நிர்வாகம் கையில் எடுத்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதை வாங்குவதற்கு உண்டான உதவிகள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக முன்வைக்கப்படுகிறது. உங்களால் யாராவது உதவி செய்யக்கூடியவர்கள் இருந்தால் அது சம்பந்தமாக உதவி செய்வதற்கு தயார் நிலையில் இருக்கக்கூடியவர்கள் நமது மதரசாவினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளரை தொடர்பு கொண்டு அதனுடைய விளக்கங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பரிபூர்ணமான நன்மைகளை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.